வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த அக்கா வந்து கேன்சர் பேஷண்ட்டு. கேன்சர் என்னக்கா?
ஓ.
கேன்சர். அவள் வருத்தங்கள் நிறைய இருக்கு. அவள் பார்த்தாலே தெரியுது. இங்கே ஒரு காலை இது இருக்கா, காலடு சட்டா தூக்க வேண்டாம், தூக்க வேண்டாம். இல்லை இல்லை, இந்த காலை ஃபுல்லாக எடுத்துட்டியா? என்ன காரணம்னு சொன்னால், நாம் வந்து போகிற இடங்களில் வந்து அவையிலே தேடி வந்து கேட்கினோம், தம்பி எங்களுக்கும் கஷ்டம் ஒருக்கா நீங்கள் இருக்கா பாறையான்னு கேட்கினோம். அந்த ஒரு அடிப்படையெல்லாம் வந்த இவா வந்து எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி என் நம்பர் எடுத்து அனுப்பி கிடந்தது. அதுக்காக தான் நான் கண்டிப்பாக இவா வந்து பார்க்கணுமென்று வந்தேன் நான். இது வந்து இது என்ன கொப்பியாக்கா?
இது மாஞ்சோலையில் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா பிளட் ஏற்றணும் எனக்கு.
இந்த இந்த கொப்பி வந்து இந்த கொப்பி வந்து மாஞ்சோலையில் வந்து மூன்று மாதத்துக்கு ஒருக்கா போய் பிளட் ஏற்றுறதாம். கேன்சர் கேன்சர் பிளட் ஏற்றுறதாக்கா.
ஓ.
இது என்னக்கா இது?
இது தெல்லிப்பளையில் கேன்சருக்கு கிளினிக் போகிறது.
ஆ இது வந்து தெல்லிப்பளையில் கேன்சருக்கு கிளினிக்கு போகிறது. பார்க்க நான் சுற்றி இந்த இடமெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இந்த வறுமை கஷ்டங்களை பார்க்கவே எனக்கும் ஒரு வேதனையாக இருக்கிற என்ற. இது என்னக்கா இது?
இது ஓப்பன் செய்து எனக்கு யாழ்ப்பாணம் வைத்தியசாலை.
ஆ இது வந்து ஆப்ரேஷன் செய்திருக்கு உங்களுக்கு.
ஓ.
ஆ இந்த கொப்பி வந்து இந்த கொப்பி வந்து ஆப்ரேஷன் செய்திருக்கு.
மார்பு புற்றுநோய் செய்திருக்கிறேன்.
வாக்கு அறுவை சிகிச்சை, மார்பு மார்பகம் அறுவை சிகிச்சை செய்திருக்குது.
மார்பு.
அக்கா நான் இது சொல்கிறேன் அப்படி தான் எங்கட எங்கட இதுகளை வந்து அது அது தெரியப்படுத்தணுமாக்கா.
ஆ சரி. ம். ஓ. ம் தெரியாது. சரி.
அப்புறம் ஒரு ஒரு வார உதவி நல்ல உதவியாக வேண்டி தரணும் இல்லோ.
ம். மற்றது எனக்கு வந்து கழுத்தில் கழுத்தும் திரும்ப மாட்டேன்.
கடவுளே கடவுளேண்டு நான் நான்
கழுத்து நான் முள்ளந்தண்டில் கல்சியம் படிஞ்சிருக்குன்றதுனால் பாரமான வேலைகள் எதுவும் செய்ய முடியாது என்னால்.
ஆ ஆ ம்
என் ஹஸ்பண்ட் ஒரு ஆள் உழைச்சி தான் என் குடும்ப நிலைமையும் பார்த்து பாடசாலை செலவுகளையும் பார்த்து.
ஆ எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பொ பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. ஒரு ஆள் பன்னெண்டு வயசு, மற்ற ஆளுக்கு எட்டு வயசு. அந்த கல்வி செலவுகளும் பார்க்க வேண்டும். என்னையும் வைத்தியசாலைக்கு மாதம் ரெண்டு தடவை கொண்டு செல்ல வேண்டும். அதனால் போக்குவரத்து வசதியையும் செய்து ஒழுங்கு செய்து தருமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி சரி. என்னென்னு சொன்னால் அக்கா சொன்ன அப்புறம் நான் கேட்டதை நானும் ஒரு கத்தி தெளிவாக சொல்லி விட்றேன்னு சொன்னால் விளங்கையிலேன்னு சொன்னால் என்னட்ட மெக்கில்லை, அந்த மெக்கில்லை கதைக்கிற துல்லியமாக விளங்குற மெக்கில்லை. என்ன காரணம்னு சொன்னால் அவாக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. அவர் அண்ணா வந்து யாழ்ப்பாணத்தில் வேலையை போயிட்டார், தங்கு வேலையை போயிட்டார், கூலி தொழில் தானாம்.
ஓ.
இவாக்கும் வந்து இந்த கல்சியம் கழுத்து வந்து கல்சியம் திரும்ப இதை பிரச்சனை இருக்கிறபடியாக கழுத்து திருப்ப இல்லாதான். மற்றவாக்கு போக்குவரத்து செலவு, போக்குவரத்து செலவோடு அப்படியே விடக்கூடாதுன்னு பார்க்குறேன் நான். ஏதாச்சும் ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கணும். உங்களுக்கு வாழ்வாதாரம் உண்டா என்னக்கா? இப்போ
எனக்கு என்ன கோழி தான் எனக்கும் சரி. மற்ற மாடு ஆடு கொஞ்சம் மண் மேய்க்கிறாங்க.
கோழி கோழி ஆஹா கோழியல் சும்மா ரெண்டு மூணு கோழி வச்சுக்கிறீங்க.
ஓ நிற்கிறோம்.
அங்கே இருக்கா திருப்பி அந்த கூட்டை காட்டு இருக்கா? அப்படியே இருக்கா? இது பண்ணி போட்டு இருக்கா சுற்றி இந்த காணியை இருக்காடா என்ன அப்படியே இருக்காடு.
கிணறுகள் எல்லாமே இருக்காக்கா?
கிணறு எனக்கு வந்த கிணறு தான் தம்பி. அது என்னென்னா அம்மா கட்டி கொடுத்தது.
ஆ ஆ சரி சரி, அதில் அதில் இருக்கிறவங்க கூட கிணறு.
ஆ.
ஓகே, அது பிரச்சனை இல்லை. சரி உறவுகளே, என்னென்னு சொன்னால் சில உதவி திட்டங்கள் வந்திருக்கு எனக்கு. நான் அந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ போடுற வீடியோக்களுக்கு உதவி திட்டம் கண்டிப்பாக கிடைக்குமென்று நம்புகிறேன். அடுத்தது வந்து நான் ஒரு எனக்கு வந்து ஒரு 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 உதவி செய்கிற அண்ணாக்கள்கிட்ட ஒரு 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 கேள்வி அப்படி ஒரு இதால் எழுதன்னபடியால் யூடியூப் சேனல் ஒன்று வந்து என்னைய நீ திற திறந்து அதுகளில் போடு வீடியோக்களை, நீ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். மற்றது வந்து இந்த இது இப்போ டிக்டாக்லேயே இப்படியே வீடியோ போட்டால் அவ்வளோத்துக்கு உதவி எழுதுகள் பெருசாக இதாண்டாது, நீ அதுலேயும் போடு, உனக்கும் ஒரு இதாக இருக்குமென்று சொன்னபடியால் யூடியூப் சேனல் ஒன்று திறந்திருக்கிறேன். என்ன பேருன்னு சொன்னால் பிஎஸ் PS Satheesh அந்த யூடியூப் சேனலில் கூட இந்த வீடியோ வரும், பார்க்கலாம் நீங்கள். நான் முதல் முதலாக இந்த அக்கா இந்த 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 அக்கான்ற வீட்டை வச்சு தான் நான் இதையே சொல்கிறேன். PS Satheesh YouTube channel ஒன்று நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேனாக்கா நான் அதுலேயும் போடுவேன். முதல் முதல் உங்களோட வீடியோ தான் நான் போட போகிறேன். போட்டு ஒரு வரவேற்பு வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அந்த உதவி திட்டத்தை கொண்டு வந்து தருவேன். சரியா? நம்பர் இருக்கு என்ன?